ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சரண்யா. இன்றைக்கி வந்து எங்கள் வேலண்டைன்ஸ் டே எப்படி போயிட்டுருக்குன்னா கேரிங்கோடு போயிட்டுருக்கு. நான் எப்படி ஆகணும்னு சத்தியமாக சொல்கிறேன், நான் எதிரே பார்க்கல. இவங்க இங்கே வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நேற்று கூட நான் நினச்சிட்டே இருந்தேன், சரி நாளைக்கு தான் வருவாங்க, நாளைக்கு நைட்டு தான் வருவாங்க, அப்போ நம்ம வந்து யார் கூட வேலண்டைன்ஸ் டே கொண்டாடணும், நம்ம பாப்பா கூட தான் கொண்டாடணும், அழகாக ஏதாச்சும் ஒரு பொம்மை கிம்மை வாங்கி கொடுத்து அந்த மாதிரி ஏதோ காசு இருக்குதோ இல்லையோ வாங்கிடணும், பிள்ளைக்கு விஷ் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்தது. இங்கே வந்து காட்டணும் மாமா இவங்களெல்லாம், இவரை வந்து மாத்திரை கொடுத்து மாமா வந்து மாத்திரை கொடுத்து இப்போ உட்கார வச்சுட்டு இருக்கேன். பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப குளிர் காய்ச்சலாட்டும் வந்துடுச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? யார்கிட்டையும் போய் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன கட்டுப்பாடோடு, சரி எதுக்கு வேணாம் அவங்க ஏதாச்சும் நினைப்பீங்க நீங்கள்லாம் அப்படின்னு தான் எதுவுமே நான் கேட்கல கேட்கல. எங்களோட லவர்ஸ் டே இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களோட லவர்ஸ் டே எப்படி போகுதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்களோட லவர்ஸ் டே வந்து கேரிங்காக போயிட்டுருக்கு. நீங்களாம் என்ன எப்படி கொண்டாடிட்டுருக்கீங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். சொல்லு மாமா, என்னை பற்றி பேசுனது தப்பு தானே? ஆமாம் ஆமாம், பேச்சு கூட வரமாட்டேங்குது பார்த்துக்கோங்க. நைட்லாம் அவ்வளோ இதாக இருந்தாங்க. நைட்டுமே காலையிலையுமே அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் உணர்ந்துருக்காப்புல, நம்ம மாமா அப்படி பேசக்கூடாது அப்படின்னு. பரவாயில்ல, இப்போ உணர்ந்த வரை எனக்கு இதே நான் ரொம்ப ஹாப்பியாக தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து மாமாவுக்கு வந்து இது மாத்திரை கொடுக்குறோம். தலைவலி கர்ச்சீப்பு ஏற்கனவே காலையில் கொடுத்தேன், அதை நான் எடுக்கலை, மறுபடியும் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எந்திரிச்சியாச்சும் உட்காந்துருக்காரு. அப்போ படுத்தே தான் இருந்தார், இப்போ பரவாயில்லாமல் உட்காந்துருக்காரு. அழுது சாரி சாரி கேட்டார், நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டார். எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். சரியா? ஓகே.